சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஐயப்பர் பற்றி. சபரிமலை செல்ற ஐயப்ப பக்தர்கள் வழியில இருக்கிற எத்தனையோ கோவிலுக்கு போயிட்டு தான் சபரிமலைக்கு செல்றாங்க. ஆனா சபரிமலையை சுற்றியே ஐயப்ப பக்தர்கள் அவசியம் தரிசனம் செய்ய வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கு. அப்படி சபரிமலை செல்ற ஐயப்ப பக்தர்கள் அவசியம் போய் தரிசனம் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான இடங்களை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஐயப்ப பக்தர்கள் எல்லாரும் கார்த்திகை மாதத்துல மாலை அணிந்து கடுமையான விரதம் இருந்து சபரிமலை யாத்திரை புறப்படுறது வழக்கம். சபரிமலை செல்ற பக்தர்கள் நேரடியா எரிமலைக்கு போய் பேட்டி துள்ளல் ஆடிட்டு வாவர்சாமி கோவிலுக்கு போய் வணங்கிட்டு அழுதா நதி, பம்பா நதி இதுல நீராடிட்டு மலை ஏறி ஐயப்பனை தரிசனம் செய்யறதுக்கு போயிடுறாங்க. ஆனா சபரிமலை செல்றதுக்கு முன்னாடி ஐயப்ப பக்தர்கள் தரிசனம் செய்ய வேண்டிய இடங்கள் சில இருக்கு. குளத்துப்புழைக்கு போய் பாலகனா இருக்கிற ஐயப்பனை முதல்ல தரிசனம் செய்யணும். பந்தளத்துல இருந்தப்போ ஐயப்பன் குழந்தையா தவழ்ந்து விளையாடின இடம் தான் இது. அதே மாதிரி பந்தளத்துல சுவாமி ஐயப்பனுக்கு ஒவ்வொரு வருஷமும் மகர ஜோதி அன்னைக்கு அணிவிக்கப்படுற திருவாபரணங்கள் பந்தள அரண்மனையில இருக்கிற பார்த்தசாரதி கோவில பாதுகாக்கப்பட்டுட்டு வருது. ஐயப்ப பக்தர்கள் எல்லாரும் இதை கண்டிப்பா தரிசனம் செய்யணும். வருஷத்தோட எல்லா நாட்களும் தவ கோலத்துல காட்சி தரக்கூடிய சுவாமி ஐயப்பன் மகர ஜோதி அன்னைக்கு மட்டும் பந்தளத்துல அரசனா தங்க வைர ஆபரணங்கள் அணிஞ்சு காட்சி கொடுப்பாரு. ஐயப்ப பக்தர்கள் மாதிரியே இந்த ஆபரணங்களும் தை மாசம் எப்போ வரும்னு எதிர்பார்த்து காத்திருக்கும். சபரிமலை செல்றதுக்கு முன்னாடி ஐயப்ப பக்தர்கள் எரிமேலிக்கு போவாங்க. அங்க பேட்டை துள்ளல் ஆடுறது மட்டும்தான் பிரபலமானதா சொல்லப்படுது. ஆனா இங்க மற்றொரு சிறப்பான விஷயமும் இருக்கு. இது பலருக்கும் தெரியாத ஒன்று. எரிமேலியில் புத்தன் வீடு அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இங்கதான் சுவாமி ஐயப்பனோட வீரவாள் இருக்கு. சுவாமி ஐயப்பன் பயன்படுத்தின வீரவாள் கேரள பாரம்பரிய முறைப்படி அமைஞ்சிருக்கிற இந்த பழங்கால கட்டிடத்துல அமைஞ்சிருக்கிற சின்ன கோவில்ல பாதுகாக்கப்பட்டுட்டு வருது. இந்த வீரவாளுக்கு தினமும் பூஜைகளும் நடத்தப்பட்டுட்டு வருது. சபரிமலையில தன்னை தேடி வர பக்தர்களுக்கு அளவில்லாத ஆனந்தத்தை அள்ளி தரும் ஆனந்த சித்தனாக அருள்பாலிக்கிற ஐயப்பன் எருமேலியில புலி வாகனனாக வேட்டைக்கு செல்ற திருக்கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு. இது தன்னை நாடி வர பக்தர்களை சூழ்ந்து இருக்கிற துன்பங்களை வேட்டையாடி வேரோடு அழிக்கிறதுக்காகவே இந்த திருக்கோலத்துல இருக்கிறாரு. பக்தர்களை பாதுகாக்கிறதுக்காக ஐயப்பன் தாங்கி இருக்கும் வீரவாள்ன்றதுனால இதுக்கு மகத்துவமும் அதிகம். இதை தரிசனம் செய்யறவங்களுக்கு ஐயப்பன் துணையாக இருப்பார்ன்றது நம்பிக்கை. இங்க போய் முறையிட்டீங்கன்னா எப்படிப்பட்ட துன்பத்தையும் இந்த வாள் ஐயப்பனோட வடிவமா இருந்து நீக்கி நன்மையை தரும்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்ல ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.